Narpavi Saraswathi magic begin now, Kalaivani magic begin now. கமெண்ட்ல இதை டைப் பண்ணுங்க. சரஸ்வதி வீணையுடன் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சிலை வடிவம். யாரெல்லாம் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னா, புதன் சனி அப்படிங்கிற காம்பினேஷன் இருக்கக்கூடியவர்கள், புதன் வீட்டில் சனி இருக்கக்கூடியவர்கள், மிதுனத்தில் சனி இருக்கக்கூடியவர்கள், கன்னியில் சனி இருக்கக்கூடியவர்கள், சனி வீடான மகரம் கும்பத்தில் புதன் இருக்கக்கூடியவர்கள், புதனின் நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் சனி இருக்கக்கூடியவர்கள், சனி நட்சத்திரமான அனுஷம் பூசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் புதன் இருக்கக்கூடியவர்கள், புதனும் சனியும் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், புதனுக்கு ஏழுல சனி, சனிக்கு ஏழுல புதன், சனியின் மூன்றாம் பார்வையில் புதன், ஏழாம் பார்வையில் புதன், பத்தாம் பார்வையில் புதன் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இதை பயன்படுத்த வேண்டும். இதுக்குன்னு சில தாத்பரியங்கள் இருக்கு. அது மட்டுமல்லாமல் கடனில் சிக்கி தவிக்கக்கூடியவர்கள், பெரும் கடனில் இருக்கக்கூடியவர்கள், கோடி கோடியாய் கடன் இருக்கக்கூடியவர்கள், நஷ்டங்களில் இருக்கக்கூடியவர்கள், கஷ்டங்களில் இருக்கக்கூடியவர்கள், பொருளாதார நஷ்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் இந்த சிலையை பயன்படுத்துவதால் கடனில் இருந்து நிவர்த்தி உடனடியாக கிடைப்பதற்கு இந்த கலைவாணி அருள் புரிவார். நமக்கு கடன் ஏற்படுவதற்கு காரணங்கள் சில கிரகங்கள் இருக்குது. புதன் சனியோட காம்பினேஷன் எல்லாம் நம்ம லைஃப்ல இருந்தது அப்படின்னா இந்த கடன் மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். அதற்குன்று சில வழிமுறைகள், விதிமுறைகள், இந்த கலைவாணியை எப்படி வழிபட வேண்டும், இதற்கான மகா மந்திரங்கள், கலைவாணியின் மூல மந்திரம், அதுக்கப்புறமா கலைவாணிக்கென்று பிஜமந்திரமும் இருக்கின்றது. கலைவாணியை எப்படி வளவிட வேண்டும் என்ற விதிமுறைகள் இருக்குது. அதை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. கலைவாணி மேஜிக் பிகின்னோ, சரஸ்வதி மேஜிக் பிகின்னோன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இந்த சிலை உங்களுக்கு தேவை என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Nine seven eight nine one six eight three nine eight double seven zero double eight seven three nine zero five WhatsApp number.